Hello viewers, welcome to Expertisor Jobs. Today பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் தாங்க பார்க்க போறீங்க. தமிழக சுகாதாரத்துறையிலிருந்து வேலை வாய்ப்புங்க. தமிழக அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனை நல்வாழ்வு மையத்திலிருந்து தாங்க சொல்லியிருக்காங்க. இது எப்போ அப்ளிகேஷன் ஃபார்மை அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள் வரவேற்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட் போஸ்ட் பார்த்தீங்கன்னா data entry operator, any bachelor degree சொல்லியிருக்காங்க. ஒன் இயர் பிஜிடிசிஏ கோர்ஸை முடிச்சிருக்கோம் and type writing both higher English and Tamil. உங்களுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா. நம்பர் ஆஃப் போஸ்ட் ரெண்டு. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு. மோட் ஆஃப் அப்பாயின்மெண்ட் கான்ட்ராக்ட். ஏன்னா வியூவர்ஸ், உங்களுக்கு ஒரு கிரிப்டோ காயின் இல்லைன்னா ஒரு கிரிப்டோ கரன்சி மேல ரொம்ப ஒரு ஆர்வமா இருக்கு, முதலீடு பண்ணணும்னு ஆசையா இருந்துச்சுன்னா எங்களுக்கு சொந்தமாவே கிரியேட் பண்ண ஒரு கிரிப்டோ காயின் இருக்கு. பேரு பார்த்தீங்கன்னா விர்ச்சுவா காயின். இதுல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், கேம்ஸ் ப்ளே பண்ணி கிரிப்டோ காயின் ஃப்ரீயா ஏர்ன் பண்ணலாம். நிறைய விஷயம் இருக்கு. டேட்டாவை படிச்சு பார்த்துட்டு நீங்க கிரிப்டோ காயின்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகே, ரெண்டாவது ஜாப் பார்த்தீங்கன்னா A N M. A N M qualification from government or government approved private auxiliary nurse midwife. Salary பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம். போஸ்ட் ரெண்டு இருக்கு. Dental surgeon B D S M D S salary பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் ரூபா. Dental assistant tenth pass and experience in assistant in dental hygienes பதிமூணாயிரத்தி எட்நூறு. I T coordinator M C A B E B Tech பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா salary. Multi purpose hospital worker eighth பாஸுங்க, இல்லைன்னா ஃபெயிலாக இருந்தாலும் ஓகே. சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறுவாங்க. நம்பர் ஆஃப் போஸ்ட் பதிமூணு இருக்கு. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு இருக்கு. செவன்த் ஃபார்மசிஸ்ட் டி ஃபார்ம் படிச்சிருக்கணும். சேலரி பதினஞ்சாயிரம். Audiologist and speech therapist B A S L P courses from a recognised institution salary பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம். Physiotherapist bachelor of physiotherapist salary பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம். கிளீனர் எயித்து பாஸ் இல்லை ஃபெயிலாக இருந்தாலும் ஓகே. சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு. ரேடியோகிராஃபர் பிஎஸ்சி ரேடியோகிராஃபர் சம்பளம் பதிமூணாயிரத்தி முந்நூறு. Driver tenth pass with heavy licence and badge சம்பளம் பதிமூணாயிரம். Vaccine cold chain manager salary பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம். Multi purpose health worker must have passed plus two with biology or botany or zoology படிச்சிருக்கணுங்கிறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம். ஆர்எம்என்சிஹெச் சேலரி இருபத்தி ரெண்டாயிரம். Mid level health provider salary பதினெட்டாயிரம். டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட் சேலரி நாற்பதாயிரம். ப்ரோக்ராம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் சேலரி பன்னெண்டாயிரம். கவுன்சிலர் பிசியாலஜிஸ்ட் சேலரி இருபத்தி மூணாயிரம். சைக்காட்ரிக் சோசியல் ஒர்க்கர் சம்பளம் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு போஸ்ட் இருக்குங்க. இதுதாங்க application form. Name of the post, உங்க பேரு, ஃபர்ஸ்ட் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒட்டிக்கங்க. நேம் ஆஃப் the post, என்ன ஜாபுக்கு அப்ளை பண்ண போறீங்கிறத மென்ஷன் பண்ணிருங்க. Name in capital letter, father name, husband name, gender மேலா ஃபீமேலா, மாற்று பாலினத்தவரா அதை மென்ஷன் பண்ணிருங்க. Date of birth with proof, பிறந்த தேதி எல்லாமே வேணும்னு இருக்காங்க. ஏஜ் வயது, educational qualification, Aadhaar card, are you person belong to special category, disabled பர்சனா இல்ல டெஸ்டிடியூ விமனா விடோவா எல்லாமே மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. இமெயில் ஐடி கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆட் ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ், பழைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மென்ஷன் பண்ணுங்க. பர்மனன்ட் அட்ரஸ், பிரசன்ட் அட்ரஸ், அப்புறம் உங்களோட சைனு, இடம், தேதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன அட்டஸ்டட் காப்பிங்கிறத கிளியரா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்கேன். கிளியரா படிச்சு பார்த்துட்டு என்ன கேட்குறாங்களோ அந்த விஷயத்தை மட்டும் அட்டாச் பண்ணிட்டு அவங்களுக்கு நேரடியாக அனுப்பிச்சிடலாம். இல்லைன்னா நீங்க கொண்டே கொடுத்துடலாம். கிளியரா சொல்லியிருக்காங்க பாருங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மற்றும் கீழ்கண்ட ஆவண நகல்களுடன் திண்டுக்கல் மாவட்ட நல்வாழ்வு சங்க அலுவலகத்திற்கு முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஓகே வியூவர்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு ஜாப் அப்டேட் வேணும்னா எங்க சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.